Hi friends, hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். Welcome to Prathibavijay channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மண்டே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மண்டே வந்து காலையிலேருந்தே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா Pongal அப்புறம் நியூ இயர் எல்லாம் வருது, அதனால க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். என்ன டான்ஸு நான் பேசிகிட்ருக்கேன், என் பொண்ணு டான்ஸ் ஆடிட்டுருக்கு. அதனால் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வழியாக வந்துட்டு ஒரு ரூமை வந்துட்டு ஆஃப் டேயில் க்ளீன் பண்ணி முடித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் டைம், ஒன்னே கால் ஆகுது. நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணி ஒன்பதே முக்காக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஒரு ரூமை மட்டும் இத்தனைக்கும் இதில் நாங்கள் வர்றதும் கிடையாது. ஜஸ்ட் வந்து பாப்பாவோட திங்ஸ் மட்டும்தான் இந்த ரூமில் இருக்கும். வேறு எதுவுமே நான் வந்துட்டு இதில் வச்சுருக்க மாட்டேன். பட் அப்புறம் நம்மளுக்கு மேக்கப் திங்ஸு, அந்த நம்மளோட பர்சனல் திங்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ரூமில் யாருமே ஸ்டே பண்ண மாட்டாங்க. வந்தாலும் கெஸ்ட்டு யாராச்சும் வந்தாலும் இங்கேயும் ஒரு கட்டில் இருக்குது, இங்கேயும் ஒரு கட்டில் போட்டு வச்சுருக்கோம். பட் வந்து இங்கே யாருமே தூங்க மாட்டாங்க, ஹாலில் தான் தூங்குவாங்க. இங்கே நாங்களுமே தூங்குறது கிடையாது. ஜஸ்ட்டு பீரோ மட்டும் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த திங்ஸ் மட்டும் பாப்பாவுடைய திங்ஸு, பாப்பாவுடைய டெய்லி ரஃப்யூஸுக்கு போடுறாங்க இல்லையா அந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு, அது மட்டும்தான் இங்கே வந்து வச்சுருப்போம். அதுக்கே பார்த்தீங்கன்னா யூஸே பண்ணாத ரூமுக்கே வந்துட்டு அரை மணி நேரம் ஆச்சு எனக்கு. அப்போ யூஸ் பண்ணியிருக்கிற ரூம் எனக்கு அது பயமாக இருக்குது வேறு. நாங்கள் அந்த ரூமில் தான் எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ரூமில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணுறது, படுக்கிறது எல்லாமே. அந்த ரூமில் எவ்வளோ இருக்குது குப்பை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு போய் க்ளீன் பண்ணோம். இத்தனைக்கும் நம்ம வந்துட்டு வார வாரம் க்ளீன் பண்ணுற, ஃபஸ்ட்டுலாம் வாரம் வாரம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதே விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப டஸ்ட் அலர்ஜி ஆகிட்டு எனக்கு ரொம்ப வந்துட்டு அடுத்த நாளே சளி பிடிச்சிக்குது, கோல்டு ஆகிடுது. அதனால க்ளீன் பண்ணுறதே விட்டுட்டேன். இப்போ இனிமேல் முடிவு பண்ணிட்டேன், கோல்டு ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வார வாரம் வந்து க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆஃப் டே இந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணி வளையல் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே வந்து நான் பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்க. ஃபுல்லாக வந்து பெட்ஷீட் எல்லாம் வந்து மேலே நம்ம வந்துட்டு பெட் கவர் பெட்ஷீட் எல்லாம் மேலே ஷெல்ஃபில் வந்து கீழே வந்து ஒரு துணி போட்டு இது வந்து ஸ்க்ரீன் போட்டு விட்டுருவேன் நான். அதனால் எனக்கு வந்து டஸ்ட் எதுவும் படியாது. எல்லாமே வந்து மேலே அடக்கியாச்சு. இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்மள டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, நம்மளுடைய பர்ஃப்யூமு, பவுட்ரு, பொட்டு, அது இது அப்படின்னு சொல்லிட்டு இது இதில் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து பாப்பா ட்ரெஸ்ஸு, எல்லாமே வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. இது வந்து பாப்பா வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது வாங்கின பேபி பவுட்ரு இது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பா பிறந்தப்போ வாங்கினது. இப்போ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து எத்தனை த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ஆனால் இன்னமும் கா காலி ஆகலை இந்த பாட்டில். ஏன் காலி ஆகலைன்னு கேட்டிங்கன்னா நான் அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், அங்கேயும் ஒரு டப்பா இருக்குது. ஸோ அங்கேயும் இங்கேயும் யூஸ் பண்ணதுனால காலி ஆகலையா என்னன்னு தெரியல. இங்கே மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன்னா காலியாக இருக்கும் போல். இந்த டப்பா பார்த்திங்கன்னா இன்னும் இவ்வளோ இருக்குது, இன்னும் இவ்வளோ இருக்குது பவுட்ரு. இதில் இதில் இன்னும் கால்வாசி பவுட்ரு அப்படியே இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது டேட் வேறு முடிஞ்சு போச்சு, எக்ஸ்பைரி டேட் வந்து முடிஞ்சிடுச்சு. அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அப்படியே தூக்கி போடுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. சரி ஏதாவது நம்ம எதுவும் பண்ண முடியாது, சரி பார்ப்போம் அப்படின்னு அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா தூக்கி போடலை நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ் தான். இது வந்து குட்டி பாப்பா அவங்களோட ட்ரெஸ்ஸு, இது வந்து பெரிய பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. எல்லாமே யூனிஃபார்ம் எல்லாமே இங்கே இருக்குது.
கரெக்டாக யூனிஃபார்ம் எல்லாமே வச்சுட்டேன். இந்த வாட்டர் can வந்துட்டு நான் க்ளீன் பண்ணும்போது எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப நாளாக வந்துட்டு தேடிட்டே இருந்தோம். நாங்கள் ஆக்சுவலி மூணு வாட்டர் can வாங்கினோம். அதில் வந்துட்டு ரெண்டு யூஸ் பண்ணிவிட்டேன். ஒன்று வந்து எங்கே போச்சு எங்கே போச்சு நான் தேடிட்டே இருக்கேன். பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சந்தில் போய் இருந்தது. இன்றைக்கி க்ளீன் பண்ணும்போது இன்றைக்கி கிடச்சிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜுவல் செட்டு, பாப்பாவுக்கு அப்பப்போ தேவைப்படுறது கிளிப்பு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் போட்டு அந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு ஒரு சும்மா ஒரு ரேக் மாதிரி வச்சு அதில் வந்து வச்சு விட்டுட்டேன். ஏன்னா தேவையான போது அவங்களே எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் வந்து இது வந்து டேர்ம் த்ரீக்கான புக்ஸ், இது வந்து பாப்பாவோடது. அதனால் அதை முன்னாடியே வச்சுட்டேன், ஏன்னா எடுக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளையல் இதெல்லாமே வந்துட்டு என்னோடது, பாப்பாவோடது எல்லாருமே கலந்துருக்கோம். இதெல்லாமே கொஞ்சம் மணி. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பேண்டு, ஹேர் பேண்டு எல்லாமே வந்து கலந்துருக்கும். என்னோடது, பாப்பாவோடது, ஸோ எல்லாமே வந்து கலந்து அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு நான் இதெல்லாமே ஃபஸ்ட்டு பீரோவில் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு பீரோவில் வைக்க இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஏன்னா அடிக்கடி போடுறதும் கிடையாது. எப்போவாவது சாரீ கட்டும்போது, அது சாரீ கட்டும்போது வெளியெல்லாம் போனேன்னா போட மாட்டேன். ஏதாவது நம்ம ரீல்ஸுக்கு அந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரினா சும்மா போட்டுப்பேன். கலவை சாரீக்கு மேட்சாக வளையல் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுப்பேன், அவ்வளோதான். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த கண்ணாடி கண்ணாடி வளையல், அதனாலே வாங்கி வச்சுருக்கேன். நிறைய இருந்துச்சு, உடஞ்சிருக்கு, நிறைய உடஞ்சிடுச்சு. அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு நல்லா இருக்கிறத மட்டும் வச்சுருக்கேன். எல்லாம் பாப்பா வந்துட்டு ரொம்ப குட்டி, என் பெரிய பொண்ணு குட்டி பொண்ணாக இருக்கும்போது ஒரு அஞ்சு அஞ்சு மாதம் ஏழு மாதம் அதில் வாங்கின ஹேர் பேண்ட் இதெல்லாம் இதெல்லாம் இன்னமும் புதுசாகவே இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு அப்படியே பீரோலே வச்சுருந்தேன், போடவே இல்லை அவளுக்கு, அதனால் அப்படியே இருக்குது. இதுவுமே அப்படி தான், ரொம்ப சின்ன பாப்பாவில் வாங்கினது. இது அழகாக இருக்கும். சரி, நம்ம வெளியே வச்சுட்டா நம்ம அடிக்கடி எடுத்து போட்டுக்கலாம். என் பீரோவில் இருக்கிறதுனால நம்மளுக்கு திறந்து எடுத்து கொடுக்க கஷ்டமாக இருக்குல்ல, அதனால நான் வெளியவே வச்சுட்டேன். இப்போ வந்து தேவைன்னா அவங்களே எடுத்து போட்டுப்பாங்கல்ல. எல்லாமே முடிச்சாச்சு. இந்த ரூமுக்கு மட்டுமே வந்துட்டு எனக்கு கீழெல்லாம் வந்துட்டு மேட்லாம் வச்சுருக்கேன், தேவைப்படும் போது எடுத்துக்கிறதுக்கு. இது ரெண்டுமே வந்து குப்பைகள். இந்த ரூமோட குப்பை இன்னும் கொஞ்சம் வந்து வெளியே கொட்டிட்டேன். இந்த ரூமுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு எத்தனை, இந்த ரூமுக்கு மட்டுமே வந்துட்டு ஆஃப் டே ஆயிருக்கு. ஸ்க்ரீன் எல்லாமே துவைக்க போட்ட வெளியே காய வச்சுருக்கேன். காஞ்சதும் ஸ்க்ரீன் வந்து எடுத்து போட்டு விடணும், அவ்வளோதான். நம்ம அடுத்த ரூமை போய் பார்ப்போம், அடுத்த ரூம் என்ன இதில் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் எனக்கு சாப்பாடு எதுவுமே செய்யலை. என் ஹஸ்பண்டு தான் வந்து வரும்போது வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். த்ரீ ஓ கிளாக் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் எனக்கு வேறு பசிக்குது வேறு. சரி பாப்பா, பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சமாக சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்காங்க, அதனால பசி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்தவொடனே என்ன வாங்கிட்டு, த்ரீ ஓ கிளாக் வேறு சாப்பாடு வேறு இருக்காது, என்ன வாங்கிட்டு வராங்கன்னு தெரில. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆங்கர் வந்து இருக்குது. அதில் வந்து நம்மளோட ஹேண்ட்பேக்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ட்ராவல் பேக்கு, அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா என் பாப்பா வந்துட்டு வாங்கின மெடல்ஸ் இன்னொன்று கூட இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு இருக்கும் மொத்தம். மூணு இருக்கும். எல்லாமே வந்து பாப்பா வாங்கின மெடல்ஸ் இது. யோகாவில், அதுக்கப்புறம் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு ஒரு யோகாவில் வந்து ரெண்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் கொடை, அதெல்லாமே வந்து இங்கே அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுறது எல்லாமே அப்படி ஒரு ஆங்கரில் போட்டு இங்கே வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் என் எங்களோட ரூமுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து க்ளீனாக தான் இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் செல்ஃபில் மட்டும் துணி வந்து மெஸ்ஸியாக இருக்கும். பட் வந்து இங்கெல்லாம் க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எடுத்து பார்த்தா தான் தெரியும் அதெல்லாமே அவ்வளோ குப்பையாக இருக்கும். பார்ப்போம். ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பெட் கவர் வந்து பெட்லேயே போட்டுருவேன். ஒட்டடை அடிச்சுட்டு அப்புறமா பெட் கவர் எடுத்துகிட்டு அப்புறம் பெட் எல்லாத்தையும் எடுக்கணும். எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்துட்டு டீப் க்ளீன் தான் பண்ணுறோம் நாங்கள். அதான் வந்துட்டுருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு பெட்டு அவர் தான் எடுக்க முடியும், நம்மளால் தூக்க முடியாது. ம் அது வந்து பேண்ட் இல்லை, செயின், என்னால் தூக்க முடியாது. அவர் வந்துட்டு ஃபுல்லாக பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு கீழெல்லாம் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குன்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம இதுக்கு தான் இந்த ஃபெஸ்டிவல்லாம் வந்து வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா கஷ்டப்பட்டு அம்மா வேலை
கஷ்டப்பட்டு அம்மா வேலை செய்கிறேன்.
அப்ப கஷ்டப்பட்டு அம்மா
ஃபெஸ்டிவலு, ஆயுத பூஜை, Pongal அப்படின்றதுலாம் இதுக்கு தான் வச்சுருக்காங்க போல். சரி பார்ப்போம், இருங்க. எனக்கு வேறு பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
நான் கஷ்டப்பட்டு அம்மாலாம் வேலை செய்யணும்.
இப்போ வந்து கொஞ்சம் ஒட்டடை மட்டும் அடிச்சுட்டு ஒரு செல்ஃபில் இருக்க துணியை மட்டும் நான் செல்ஃபில் வந்து துணியை மட்டும் அடுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அவர் வந்துட்டு பெட்டெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு ரூம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது கிச்சன் இருக்குது. கிச்சன் வந்து நாளைக்கு கூட பார்த்துக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இதுக்கே போய்டும்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக. பார்ப்போம், என்ன டைம் இருந்துச்சுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா நாளைக்கு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் நான் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இந்த ரூம் இன்னும் க்ளீன் பண்ணல.
ம் ஏன் உயிர் வாங்குறது?
உங்கள் உயிரை வாங்கலை, என் உயிரை தான் நீங்கள் நீங்கள் வாங்குறீங்க சரியா? இப்போ பாருங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்குள்ளே என் உயிர் தான் போச்சு, உங்கள் உயிர் ஒன்றும் போகல.
குடி சேர்த்த சேர்த்தவா
எல்லாமே வந்து ஷெல்ஃபில் அடுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டில் தான் இருக்குது. கட்டிலுக்கு வந்து எல்லாம் தூக்கிட்டு, கட்டில் கீழே கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், பெட்டெல்லாம் தூக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த சேர்லம்மா.
ஈர துணியா
ம்.
எடுத்துட்டு வரேன், தொடங்க.
ஒரு வழியாக பெட்டெல்லாம் தூக்கிட்டு கட்டிலில் உக்காந்தாச்சு. கட்டில் க்ளீன் பண்ணுங்க, உள்ள ஸ்டோரேஜ் ரேக்கெலாம் க்ளீன் பண்ணுங்கன்னு அதில் இருக்கிற பொருள் எல்லாம் பார்த்து அதிலே வந்து டைம் வந்து அதிகமாகிடுச்சு. பாப்பாலாம் சின்ன வயசில் இருக்கும்போது வாங்கின பொம்மை எல்லாமே வந்து உள்ளே போட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் வேஸ்ட்டாக கிடக்குது அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். இதெல்லாம் சின்ன வயசில் வந்துட்டு விளையாண்டு வேஸ்ட்டானது தான். ஏதாவது ஒன்று ரெண்டு வந்து இதில் நல்லாயிருக்கும், மற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படியே எல்லாம் உடஞ்சி போனது, வேஸ்ட்டானது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதான் இந்த ஒரு கவரில் போட்டு சும்மா அப்படி வச்சேன். இப்போ இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தூக்கி போடுறதுக்கும் மனசு வரல, இங்கேயே உள்ளேயே வைக்கிறதுக்கும் மனசு வரல.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் விளையாட கொடுக்கலான்னா எல்லாமே வந்து உடஞ்சி போனதாக இருந்துச்சு. இந்த இந்த ஒரு வேலையை மட்டும்தான் அன்றைக்கி வந்து பண்ண முடிஞ்சிச்சு. கட்டிலெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி பெட்டெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வீடெல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டேன். துடைக்கல, வீடு வந்து அடுத்த நாள் தான் வந்து துடைச்சேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாம் முதல்ல வந்துட்டு க வழி பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டேன். இங்கே வந்து காலையில் சாப்பிட்றதுக்காக கஞ்சி வச்சுருக்கேன். ஏன்னா எதுவுமே சாப்பிட வந்து பிடிக்கல. ஏன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது எதுவுமே செய்யவும் தோணலை எனக்கு. அதனால் கஞ்சி மட்டும் லைட்டாக வச்சு குடிச்சிட்டு அப்படியே க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு கிச்சனில் வந்து கிச்சன் மேடையில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கழுவி வெளியே காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஷெல்ஃப்லலாம் இருக்க பொருள் எல்லாமே எடுத்து கழுவி காய வச்சேன். இதுக்கே பார்த்திங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக சரியாக போச்சு. Pongal இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் அதெல்லாம் வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு வேலையே வந்து சரியாயிடும். யாரெல்லாம் பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக வந்து நான் வந்து முடிச்சாச்சு. ரெண்டு நாள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஓரளவுக்கு ஓகேவாயிடுச்சு. எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.